நம்மளுடைய A J Styles வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த T N A Slammiversary பேப்பர்வில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ் ஆயிருந்தார். அப்பியரன்ஸ் ஆன A J Styles வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசினார்ன்றதை டீகோட் பண்ணி நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் காலில் கொடுக்குற அந்த வீடியோ மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். இப்போ வரைக்கும் கரண்ட்டாக A J Styles-ஓட ஒரிஜினல் பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் ஆயிருக்கு. ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா W W E சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் கொடுக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா T N Aக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி விட்டாங்க. T N A-ஓட ஒரு ஐகானிக் பேப்பர் நடக்கிறதுனால T N Aக்கு அமுச்சுட்டு நம்ம A J Styles வச்சு ஒரு பெரிய பிளான் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. பட் அந்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல ட்ராப் அவுட் பண்ணியிருக்காங்கன்றது நியூஸ்லாம் கிடைச்சிருக்கு.
சரி, இதை பற்றி
வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் இல்லுஸ்ட்ரேட்டட் ஒரு சில இன்சைடர்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, T N A-ஓட ரெஸ்லராக இருக்கிற நம்மளுடைய ஃப்ராங்கி கெசாரியன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செக்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓஜியாவே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சிருந்தாங்களாமா. அது ஒரு ஹெவி ரீயூனியன் மாதிரியும் இருந்திருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஸ்டார்ட் ஆன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன்னால கேன்சல் பண்ணுறாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. பட் இருந்தாலும் இதுதான் ஒரிஜினலாக பிளான் பண்ணியிருந்தாங்கன்றத நியூஸஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நடந்திருந்தா வெறித்தனமாக இருந்திருக்கும்.
ஸோ.